நடிகை ஆச்சி மனோரமாவின் மகன் பூபதி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். உயிரிழக்கும் போது அவருக்கு வயது 70. Tamil சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் மனோரமா. குணச்சித்திரம், காமெடி என பல்வேறு கதாபாத்திரங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து சாதனை படைத்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மனோரமா காலமானார். மனோரமாவின் ஒரே மகன் பூபதி. அவரை திரையுலகில் அறிமுகப்படுத்தி பிரபலமாக்க மனோரமா பல முயற்சிகளை எடுத்தார். எனினும் அவை தோல்வியில் முடிந்தன. இருப்பினும் நடிகர் விசுவின் குடும்பம் ஒரு கதம்பம் படத்தில் அறிமுகமான பூபதி அதன் பின்னர் சில படங்களில் நடித்தார். எனினும் அவரால் திரையுலகில் ஜொலிக்க முடியவில்லை. சென்னை தியாகராய நகரில் உள்ள வீட்டில் வசித்து வந்த பூபதி மூச்சு திணறல் காரணமாக இன்று காலை 10:15 அளவில் காலமானார். அவரது மரணத்திற்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். பூபதிக்கு ராஜராஜன் என மகனும் அபிராமி, மீனாட்சி என்ற மகள்களும் உள்ளனர். பூபதி உடலுக்கு நாளை இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.